AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால் இந்த மாதம் முழுவதுமே சனி வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் துலாம் ராசியில 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், கேது சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கும் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது? மாதத்தின் தொடக்கத்தில் உங்க ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்க ராசி அதிபதி நீச்சமா இருக்கிறதால இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும். உங்க ராசிக்குள்ளேயே ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் வராரு. சூரியன் நீச்சமா இருந்தாலும் சுக்கிரன் வந்த பின்னர் சூரியன் பலப்படும். அதனால நீச்சபங்க ராஜ யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சுக்கிரன் சூரியனுடைய இடைவால சுக்கிராதித்ய யோகத்தையும் உண்டாக்குறாரு. ஐப்பசி மாதத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதால ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்படும். தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியத்திலையும் குழந்தைகள் மனைவி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். லாபாதிபதி சூரியனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. 10ல உள்ள குருவால பதவியில மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம்லாம் உண்டு. மாதத்தின் பிற்பகுதி சுக்கிரனுடைய பேச்சுக்கு பிறகு மகிழ்ச்சியான தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதாரத்துல இருந்துட்டு வந்த ஏற்ற இறக்க நிலை மாறும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதம் இந்த ஐப்பசி மாதம். மாதத்தின் தொடக்கத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். சுக்கிரன் சூரியன் இணைவால சுக்கிராதித்ய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த யோகத்தால துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில பெயர், புகழ், மதிப்பு, வளர்ச்சி, பொருளாதாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. சுக்கிரன் அப்படின்னால நகை, பணம், புதிய ஆடை போன்றவற்றுக்கு உரியவர். அவர் உங்க ராசியிலேயே அமையும் பொழுது அதுவும் திடீர் லாபம், திடீர் பணவரவுலாம் உண்டாகும். எதிர்பார்க்காத லாபம் கூட கிடைக்கும். செவ்வாய் குருவோட பார்வையும் இருக்குது. அப்ப எதிர்பார்க்காத பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. பங்குச்சந்தையின் மூலமா உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்துல குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவருடைய பார்வை பலத்தால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்படி இருந்தாலும் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அது அவ்வளவு நல்லதல்ல. பொது நலத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்கெல்லாம் மேலதிகாரிகளுடைய மனதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஏற்பட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் முடிவுக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். திருமண தடை அப்படிங்கிறது உருவாகும். பிள்ளைகளை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மேற்பார்வையிலே வச்சுக்குங்க. சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. அப்ப பண நெருக்கடி காரணமா ஒரு சிலர்லாம் சொத்துக்களை விற்க வேண்டிய சூழல் கூட வரும். பாகப்பிரிவினை இந்த மாதத்துல செய்துக்கிட்டீங்க அப்படின்னா திருப்தி தராது. பிள்ளைகளுடைய பிரச்சனை மீண்டும் வரும் உங்களுக்கு. பெற்றோர்கள் அனுசரணை கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்ப பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அதிக அன்பும் அக்கறையும் வைக்கணும். நம்ம நினைச்சது ஒண்ணும் நடந்தது ஒண்ணுமா இருக்கே அப்படின்னு கவலைப்படுவீங்க. பரம்பரை நோயோட தாக்கத்தால பதட்டம் அப்படிங்கிறது ஏற்படலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அப்ப முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாதத்துல. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி வரார். உங்க ராசிக்கு தன லாபாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்துல இருக்கும்போது எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. எதிரிகள்லாம் உங்களை கண்டு விலகக்கூடிய காலகட்டம். எதிர்கருத்து உள்ளவர்கள் கூட இணக்கமா நடந்து கொள்ளுவாங்க. கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி கொடுக்கல் வாங்கல் சிறப்பா நடக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. அகல கால் வைக்காம உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சிறுசேமிப்பு திட்டமிட்டுக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களால வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வருங்கால நலன் கருதி நீங்க எடுத்த முயற்சியில கண்டிப்பா பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆலய திருப்பணிகளுக்காக உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசி மாதம் 17ஆம் தேதியே துலாம் ராசிக்கு உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிரன் இருக்கிறாரு. புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம் இருக்குது. அப்ப உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கே வருவது யோகமான அமைப்பு. உடல் ஆரோக்கியத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். அடகு வைத்த நகைகளை மீட்டு வருவீங்க. கடன்கள் அடைபட போகுது உங்களுக்கு. அரசு வேலைக்கு விண்ணப்பிச்சிருந்தவர்களுக்கெல்லாம் அரசு வேலை கைகூடி வரும். ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை உண்டு பெண்களுக்கெல்லாம். குடும்பத்துக்குள்ளேயும் உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது மறையும். ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உச்சம் பெற்ற குருவோட பார்வை விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதியுது.
செவ்வாய் குருவோட பார்வை இருக்கும் பொழுது குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகுது. தொட்ட காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில லாபம் உண்டு. இடம் பூமியால நல்ல லாபம் கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுறதுக்கு உண்டான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. உற்சாகமும் தைரியமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மனதுல தெம்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. பொருளாதாரத்துல உச்சம் பெற போறீங்க. தொழிலையும் சரி குடும்பத்துக்குள்ளேயும் சரி இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்க போகுது. பணவரவு சிறப்பாக இருக்கும் பொழுது அதை பத்திரமா சேர்த்து வைக்க முயற்சி பண்ணணும். சனி வக்ரகதியில இருந்தா இடம் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இல்லைன்னா வரக்கூடிய பணம் எல்லாமே விரயமாகலாம். அப்ப வரக்கூடிய விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்குங்க துலாம் ராசிக்காரர்கள். குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே அதிசாரம் பெற்று வக்ரகதியில சஞ்சரிக்கிறாரு. அப்ப வேலைவாய்ப்பு இல்லாத துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த லாபத்தோடு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பெரிய கடனை அடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இது ஒரு அற்புதமான யோகமான மாதமா இருக்க போகுது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடனடியாக சரி செய்வீங்க. தந்தையின் மூலம் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கவலைகள் எல்லாமே நீங்க போகுது. வெளிநாடு செல்லக்கூடியவர்கள்லாம் செல்லுகின்ற நாட்டோட சட்டத்திட்டங்களை அறிஞ்சு செயல்படணும். பொதுவாகவே ஐப்பசி மாதத்துல சூரியன் வந்து துலாம் ராசிக்குள்ள நுழைவார். அந்த வகையில சூரியன் வந்து கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்க ஏற்கனவே புதன் இருக்கிறாரு. அப்ப மாதத்தின் முதல் 10 நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதட்டம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஐப்பசி மாதத்துல. அதனால பிரஸ் மீட்லலாம் வார்த்தைகள் விடும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல அதிகளவு கவனத்தை செலுத்தணும். விபத்துகளோ இல்ல அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். சிறிய பிரச்சனை இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தாம உடனே மருத்துவரை அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசிக்காரர்கள் வந்து நரசிம்மரை வழிபட்டுட்டு வரணும். அப்பதான் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு துலாம் ராசிக்காரர்கள் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எதிர்பாராத வரவால ஏற்றம் அப்படிங்கிறது உண்டாகும்.